கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த நாளிலே ஆண்டுடைய வார்த்தையை பேசும்படியாக உங்கள் மத்தியிலே வந்திருக்கிறேன். ஆண்டுடைய வார்த்தைக்கு போவதற்கு முன்பாக நம்ம ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடலாம். அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த வேளையில உம்முடைய வார்த்தையை பேசும்படியாக வந்திருக்கிறேன். ஆண்டவரே, என்னை மறைத்து பேசுங்கப்பா, நான் அல்ல, நீங்க பேசுங்க அப்பா. நீங்க இந்த வார்த்தையின் மூலமாய் ஆண்டவரே இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு ஆசீர்வாதம் உண்டாகணும், ஒரு விடுதலை உண்டாகணும் அப்பா. நீங்க கிருபை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, நம்ம வேதத்துல நம்ம பார்க்கிறோம், மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் நம்ம பார்க்கலாம். முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல அங்கே கொன்னை வாயுடைய ஒரு செவிடனை இயேசுவினிடத்துல கூட்டிட்டு வராங்கன்னு சொல்லி போடப்பட்டிருக்கிறது. அப்ப கூட்டிட்டு வந்து அவனுக்கு ஒரு சுகத்தை கொடுக்கணும் என்று ஆண்டவர்கிட்ட என்ன செய்றாங்க, வேண்டுகிறார்கள். இயேசுவிடத்துல சொல்றாங்க, இயேசுவே இவனுக்கு ஒரு சுகத்தை நீங்க கொடுக்கணும், இவன் ரொம்ப நாளா வியாதிப்பட்டிருக்கிறான், ரொம்ப நாளா இவன் பலவீனமா இருக்கிறான், இவனுடைய பலவீனத்தை நீங்க மாற்றுங்க, ரொம்ப நாளா பேச முடியாம இருக்கிறான், ரொம்ப நாளா கேட்க முடியாதவனா இருக்கிறான், ரொம்ப நாளா இவன் ஒரு இருட்டான ஒரு காரியத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறான், இவனுக்கு ஒரு விடுதலை கொடுங்க ஆண்டவரே என்று சொல்லி அந்த இடத்துல வேண்டி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நம்ம பார்க்கிறோம். இங்க பாருங்க என பிரியமான தேவ பிள்ளைகளே, அப்போ என்ன நடக்குதுன்னா, இயேசுவானவர் அந்த இடத்துல நிற்கிறார். அவர் அநேக ஊழியங்களை செய்துவிட்டு அவர் அந்த தெக்கப்போலியா என்ற இடத்துல கல் கலிலேயா கடற்கரை வழியாக வந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே அந்த கொன்னைவாயுடைய ஒரு மனுஷனை கொண்டு வருகிறார்கள். அதாவது ஒரு பிரச்சனையை ஆண்டவரிடத்துல கொண்டு வர்றாங்க. அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, அவங்க எதுலனால சோர்ந்து போயிருக்கிறாங்க என்பதை ஆண்டவர்கிட்ட கொண்டு வராங்க. முதலாவது we have to bring our problem to God, அதாவது ஜீசஸ். நம்மளுடைய பிரச்சனையை நம்ம ஆண்டவர்கிட்ட கொண்டு வரணும் என்பதுதான் இங்கு போடப்பட்டிருக்கிறது. என பிரியமான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு நம்ம இந்த வாழ்க்கை ஓடுகிற ஒரு வாழ்க்கையா இருக்கிறது. இந்த வருஷம் பிறந்து இன்னைக்கு பாருங்க மூணு மாசம் ஆயிடுச்சு. எப்படி இந்த வருஷம் பிறந்துச்சுன்னே தெரியல. இன்னைக்கு நடு மாசத்துக்குள்ள வரப்போகிறோம். அப்படிதான் நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலே அநேக பிரச்சனைகள், அநேக உபத்திரவங்கள், அநேக பாடுகள், பல வருஷமா இருக்கிற வியாதிகள், எத்தனையோ வருஷமாய் தீராத கடன்கள்ல நம்ம மூழ்கி காணப்படலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் அதற்கான சொல்யூஷனை உங்களுக்கு தர அவர் போதுமானவராக இருக்கிறாருங்க. வேதத்துல நம்ம பார்க்கிறோம், அந்த பிறவி குருடன், அவன் பிறவி குருடனுக்கு ஆண்டவர் ஒரு சுகம் கொடுத்தது போல, ஒரு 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 குஷ்டரோகிக்கு ஆண்டவர் ஒரு சுகத்தை கொடுத்தது போல, ஒரு ஒரு சப்பானியை நடக்க செய்த ஆண்டவர் இந்த நாளில இந்த கொன்ன வாயுடைய ஒரு மனுஷன், செவிடன், காது கேட்காத ஒரு மனுஷனை ஆண்டவர்கிட்ட கொண்டு வராங்க. கொண்டு வந்து இயேசுவால அவனுக்கு ஒரு சுகம் கொடுக்க முடியும், இயேசுவால அவனுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்க முடியும், இயேசுவால அவனுக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்க முடியும், இயேசுவால அவனுக்கு ஒரு சுகத்தை கொடுக்க முடியும் என்கிறது இந்த ஜனத்துக்கு தெரிந்த ஒரு காரியம், இந்த உலகத்துக்கு தெரிந்த ஒரு காரியம். அதுதான் நம்ம வேதத்துல பார்க்க முடிகிறது. அப்போ இவனை கூட்டிட்டு வராங்க. அந்த இடத்துல God separated this person from the people. அதாவது ஜன கூட்டத்திலிருந்து அவனை வேர் பிரித்து கொண்டு போகிறார். அந்த மனுஷனை, அந்த நோய்வாய்ப்பட்ட ஒரு பலவீனமோடு இருக்கிற பலவீனத்தோடு இருக்கிற அந்த மனுஷனை தனியே அழைத்து கொண்டு போகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஏன் தனியே அழைத்து கொண்டு போகணும், ஏன் அவனை ஆண்டவர் தனியே அழைத்து கொண்டு போய் அவனுக்கு அற்புதம் செய்கிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு காரியத்தை செய்யணும், நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரணும்னு சொன்னா, நம்ம கிட்ட இருக்கிற நம்ம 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 இருக்கிற பழைய காரியங்களை நம்மளை விட்டு போகணுங்கிறது ஆண்டவருடைய சித்தமா இருக்கிறது. அதை தான் நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் ஃபர்ஸ்ட் he separated, அதாவது ஃபர்ஸ்ட் ஆண்டவர் நம்மளை வேர்பிரித்து எடுக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளை வந்து வேர்பிரித்து எடுத்து நமக்கான காரியங்களை அவர் செய்ய போதுமானவராக இருக்கிறாருங்க. அதை தான் நம்ம பார்க்கிறோம். அந்த மனுஷனை தனியாக அழைத்து கொண்டு போய் அவன் மேல கையை வைக்கிறார், உமிழ்ந்து அவன் காதுகளை நாவை தொடுகிறார். அவனுக்கு ஒரு விடுதலை கிடைக்கிறது, அவனுக்கு ஒரு சுகம் கிடைக்கிறது. அப்பொழுது நம்ம பார்க்கிறோம், வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்று சொல்லுகிறார். எப்பத்தா என்றால் திறக்கப்படுவாயாக, இப்பொழுதே திறக்கப்படட்டும் என்றுதான் அர்த்தம். ஆமென். இப்பொழுதே திறக்கப்படட்டும். It just right now it will be open தான் அர்த்தம். இப்பவுமே திறக்கப்படட்டும், இப்பவுமே இது திறக்கப்படட்டும், இவனுடைய வாய்கள் திறக்கப்படட்டும், இவனுடைய காதுகள் திறக்கப்படட்டும், இவனுடைய கண்கள் திறக்கப்படட்டும், இவனுடைய எல்லா காரியங்களும் திறக்கப்படட்டும் என்றுதான் அர்த்தம். அதுதான் நம்ம பார்க்கிறோம் இங்க. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இயேசுவானவர் சொன்ன அடுத்த நிமிஷமே அவனுடைய நாவு திறக்கப்பட்டது, அவனுடைய காதுகள் திறக்கப்பட்டது, அவனுக்கு இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் மாறினது. வேதத்துல நம்ம பார்க்கிறோம், இதோ திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட முடியாது, அது யாராலும் அடைக்க முடியாது என்று சொல்லி தான் வேதத்துல நம்ம பார்க்கிறோம். என பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வேதத்தை வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நான் இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்னன்னா, உங்க பிரச்சனையை கண்டு நீங்க பயப்படாதீங்க. நீங்க முடங்கி கிடந்திருக்கலாம், உங்க சூழ்நிலைகள் இன்னைக்கு உங்களை முடக்கி வைத்திருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை வேர்பிரித்து கொண்டு வந்திருக்கிறது நோக்கம், அந்த ஜன கூட்டத்திலிருந்து சொந்த பந்தத்திலிருந்து உங்களை பிரித்து கொண்டு வந்தது நோக்கம் எதற்குன்னா, உங்களுக்கென்று ஒரு பெரிய அற்புதத்தை தேவன் வைத்திருக்கிறார். உங்களை கொண்டுதான் அநேகருக்கு ஒரு ஒரு பயனுள்ள ஒரு பாத்திரமாய் மாற்றணும் தான் இன்னைக்கு.
ஆண்டவர் உங்களை வேர்பிரித்து கொண்டு வந்திருக்கிறாருங்க. அதுதான் நம்ம பார்க்க முடிகிறது. இன்னைக்கு ஒருவேளை உங்க சூழ்நிலையை கண்டு நீங்க அஞ்சு நிற்கலாம், உங்க பிரச்சனைகள் உங்க உபத்திரவங்களை கண்டு அஞ்சு நிற்கலாம். பயப்படாதீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பத்தா வானத்தை அண்ணாந்து பார்த்து அவர் சொன்ன ஒரு வார்த்தை எப்பத்தா என்று சொன்ன உடனே சொன்ன மாத்திரத்துல அவனுடைய பிரச்சனைகள்ல இருந்து ஒரு விடுதலை, அவனுடைய சாப கட்டிலிருந்து ஒரு விடுதலை, அவனுடைய பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை, அவன் எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலை பெற்றுக்கொண்டான். அதே போலதான் இன்னைக்கு நீங்க உங்க பிரச்சனையை ஆண்டவர்கிட்ட கொண்டு வாங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுப்பார். உங்களுடைய பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பார். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை முடங்கி கிடக்கலாம், உங்க பிஸ்னஸ் முடங்கி கிடக்கலாம், ஒருவேளை அடைக்கப்பட்டிருக்கலாம், பல நாட்களாய் பல வருடங்களாய் அடைக்கப்பட்டிருக்கிற ஓ அந்த கடைகள் இந்த நாளில திறக்க போறீங்க. ஸ்தோத்திரம். அதுதான் ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார். அடைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வாசல்களும் இன்னைக்கு உங்களுக்கு திறக்கப்படுகிறது. அடைக்கப்பட்டிருக்கிற துவண்டு போயிருக்கிற எல்லா பிஸ்னஸும் இன்னைக்கு அது திறக்கப்பட போகிறது. அதை தான் ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவீங்களா? ஆண்டவரே என்னுடைய பிரச்சனையை நீங்க பார்த்துக்காங்க ஐயா. உங்க பிரச்சனையை ஆண்டவர்கிட்ட கொண்டு வாங்க. ஆண்டவர் அதுக்குரிய சொல்யூஷனை தர அவர் போதுமானவராக இருக்கிறார். அதை தான் நம்ம பார்க்கிறோம். என்னோடு கூட இணைந்து ஜெபிப்பீங்களா? இந்த கோ கொன்னை வாயுடைய மனுஷன் காதுகளை திறந்தவர், நாவை திறந்தவர், ஏன் உங்க பிரச்சனையை திறக்க மாட்டாரா? உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்க மாட்டாரா? இன்னைக்கு அநேகர் கடன்ல மூழ்கி, அநேகர் பிரச்சனையில மூழ்கி கடைசியில எனக்கு சாவுறதை விட வேற வழியே இல்லைன்னு சொல்லி நினைக்கலாம். ஆனா கர்த்தர் ஒருவரால் உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்க முடியும், உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்க முடியும். அவரால் மாத்திரமே உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். அதைத்தான் நம்ம பார்க்கிறோம். என பிரியமான தேவ பிள்ளைகளே, இயேசுவிட்ட உங்க பிரச்சனையை கொண்டு வாங்க. அவர் அதற்கான சொல்யூஷனை தர போதுமானவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படியே ஜெபிப்பீங்களா? அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நாளில உம்முடைய வார்த்தையை பேச அடியனுக்கு கிருபை செய்தீங்க ஐயா. ஆண்டவரே, அந்த கொன்னை வாயுடைய மனுஷனை ஆண்டவரே அவனுக்கு ஒரு விடுதலை கொடுத்த கர்த்தர் இந்த நாளில் அன்பு பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை கொடுங்க ஐயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுங்க. அவங்க குடும்பத்துல முடங்கி இருக்கிற எல்லா மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. Let it be open, oh God, right now let it be open. ஆண்டவரே திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you all. Thank you.